ஜூனியரா ஜாயின் பண்ணி ஒரு கேஸை கூட கூட்டு போல. அது என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையா? அதை ஏன் பரட்டிட்டு இருக்கீங்க?
அது எனக்கும் தெரியும். கேஸ் வந்தால் ஃபஸ்ட்டு இதை வைக்கணும், ரெண்டாவது இதை வைக்கணும், மூணாவது இதை வைக்கணும், எந்த கேஸ் ஃபஸ்ட் எடுக்கணும், எது செகண்ட், அதுக்காக செக் பண்ணிட்டு இருக்கேன்.
வந்தாதானே.
என்ன சொன்னேன்? ஒன்று புரிஞ்சுக்கோ, ஒரு கேஸ் வந்த உடனே அதை எப்படி டீல் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், அப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக ஜூனியராக உன்னை ஏன் உட்கார வச்சிருக்கேன்னா, யாருன்னா வரும்போது அவங்க கேட்கறதுலேருந்து உனக்கு டவுட் வரும். அந்த டவுட் என்கிட்ட கேட்டு சீனியர் வக்கீல்கிட்ட நீ தீர்த்துக்கலாம். அதுக்காக தான் டெய்லி உன்னை கூப்பிடுறேன், டெய்லி உட்கார வைக்கிறேன். புரியுதா?
டெய்லி நான் வரேன், ஆனா கேஸ் தானே வர மாட்டேங்குது. டீ வாங்கிட்டு வர சொல்லி தானே அனுப்பிச்சு விட்றீங்க.
What nonsense of the talking. இப்படிலாம் ஒரு சீனியர் வக்கீல்கிட்ட பேசினா நீ பிராக்டிஸ் பண்ண முடியாது, கோர்ட்டுக்கே போக முடியாது. புரியுதா? யாரோ வராங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மேடம், சார் தான் கிரிமினல்.
என்னது, இவர் கிரிமினலா?
ஏமா, கிரிமினல் அண்ட் சிவில் லாயர்னு சொல்ல வந்தாருமா, எதையும் நீ முழுசா சொல்ல மாட்டியா?
சாரி சார், இவரு பாரிஸ் எக்மோர்லாம் போவாரு.
ஏன் பணம் வைப்பாரா?
ஏமா, பழம் விற்கிறது இல்லைம்மா, எக்மோர் கோர்ட்டு, பாரிஸ்ல ஹை கோர்ட்டு, அதுக்கெல்லாம் போவேன்னு சொல்லுவேன். நீ எதையுமே தெளிவா சொல்ல மாட்டியா?
சாரி சார், சாரி சார். நீங்க என்ன விஷயமா வந்தீங்க? அவர்கிட்ட தெளிவா அதை பத்தி சொல்லுங்க.
அதை நான் கேட்டுப்பேன், நீ கம்முன்னு உட்காரு. சொல்லுமா, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
சொல்றேன் சார். அண்ணனையும் தம்பியும் கட்டிக்கிட்டோம்
சட்டப்படி தப்புமா. முத நீ அண்ணனை கல்யாணம் பண்ணியிருந்தா அண்ணனை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் தம்பியை கல்யாணம் பண்ணணும். சரிதானே சார்?
கரெக்ட், என் ஜூனியர் கரெக்டா சொன்னாருமா, அதுதான் ப்ராப்பரா போக வேண்டிய வழி.
சார். அண்ணனை வேற ஒருத்தரும் தம்பியை நானும் கட்டிக்கிட்டேன், அதை தான் அப்படி சொன்னேன்.
ஏமா அதை தெளிவா சொல்லேம்மா, அவருக்கு தான் புரிய மாட்டேங்குது இல்ல.
புரிய மாட்டேன்தா? நீ தானே இப்படி முதல்ல ஸ்டார்ட் பண்ணி விட்ட. கொஞ்ச நேரம் வாய மூடுரு. நீ சொல்லுமா, இன்னொருத்தர அண்ணன் கட்டிட்டாங்க, தம்பியை நீ கட்டிக்கிட்ட, இப்ப யாருக்கு டைவர்ஸ் வேணும்?
அபசகுணா பேசாதீங்க சார், டைவர்ஸுக்கு நான் வரல
வந்த கேஸும் போச்சு சார்.
வாய மூடு. அவங்களா சொல்லுவாங்க, டைவர்ஸ்க்கு வரலமா, வேற என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
சார். எங்க வீட்டுல ரெண்டு ஃப்ளோரும் இருக்கு.
இருட்டம்மா.
அதுல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாடகையை என் ஓரவத்தி வாங்கிக்கிறேன்னு சொல்றா, ரெண்டாவது ஃப்ளோர் வாடகையை என்ன வாங்கிக்க சொல்றா.
ஆ,
இதுக்கே ஏங்க இவரை பார்க்க வந்தீங்க? கம்முன்னு வாங்கிக்க வேண்டியதானே?
பூனைய மடியில கட்டு சகனம் பத்தாம இவனே அனுப்பிச்சிருவான் போல. இருப்பா, அவங்க சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாடகை ஓரவத்தியோ ஊதவத்தியோ வாங்கிட்டு போட்டோம், செகண்ட் ஃப்ளோர் நீங்க வாங்குறீங்க, அதுல என்ன சிக்கல்?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாடகை பத்தாயிரம், செகண்ட் ஃப்ளோர் வாடகை ஐயாயிரம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாடகை அவ வாங்கிப்பாலாம், செகண்ட் ஃப்ளோர் வாடகை நான் வாங்கிக்கணுமா? இது என்ன சார் நியாயம்?
நான் ஒன்னு சொல்றேம்மா, பதினஞ்சாயிரம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஆளுக்கு அஞ்சாயிரம் பிரிச்சு எடுத்துக்கோங்க. மீதி இருக்க அஞ்சாயிரத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பாத்துக்கிறேன்.
எது அஞ்சாயிரத்தை நீ பாத்துக்கிறியா? அப்ப நான் எதுக்கு உட்கார்ந்து இருக்கேன்?
உங்களுக்கு மூணு, எனக்கு ரெண்டு, ஓகேவா?
யார் வீட்டு பணத்தை யார் எடுத்துட்டு போறது?
நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிருக்கீங்கம்மா. யார் வீட்டு பணம்னா, உங்க வீட்டுல வாடகை இருக்கானே அவனுடைய பணம்.
அந்த பணத்தை உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடாதுன்னா ஈவனா எடுத்துக்கிட்டு மீதி எடுத்துன்னு வந்தா நாங்க ஈவனா எடுத்துப்போம். அதை தான் சொன்னோம்.
சார் எனக்கு பத்து வரணும், அவளுக்கு அஞ்சு வரணும். அதுக்குதான் கேஸ் கொடுக்க இங்க வந்திருக்கேன்.
மூத்த மருமக அவங்க, அவங்களுக்கு பத்து போகும். சின்ன மருமக தான் நீங்க, உங்களுக்கு அஞ்சு தான் வரும்.
சூப்பர் பின்றிய ஜூனியர் எப்படி சொன்னார் பாத்தியா?
கிழிச்சாரு. ஏங்க நான் ஐம்பது சவரம் போட்டுன்னு வந்தேன், அவ அஞ்சு சவரம் போட்டுன்னு வந்தா. இப்ப சொல்லுங்க, யாருக்கு பத்தாயிரம் வரணும், யாருக்கு அஞ்சாயிரம் வரணும்னு?
ஓ, அதான் பிரச்சனையா? ஏமா நீ ஐம்பது சவரம் நகை வச்சிருக்க, எல்லாத்தையும் வித்துரு. அவன் அஞ்சு சவரமா இருக்கும், நீ ஒண்ணுமே இல்லைன்னு கணக்காயிடும்ல.
ஹலோ, என் பத்தாயிரத்துக்கு வழி கேட்டா என் ஐம்பது சவரத்தை விக்க சொல்ற?
Don't tension, tension பண்ணாத. ஓகேம்மா, பத்தாயிரம் உனக்கு வரணும்னா அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கற?
என்னங்க சீனியர் வக்கீல் நீங்க? டெனண்ட்டை கூப்பிட்டு மிரட்டி பத்தாயிரம் ரூபாய் வாங்கி உங்கள்ட்ட தரணும் போல இருக்கு.
What? No no no, this not கட்ட பஞ்சாயத்து, this is legal. சட்டப்படி தான் போகணும். மிரட்டுறது, குத்துறது, கொலை பண்றது, வெட்டுறதுலாம் எங்க வேலை இல்லை. அப்படி பண்ணா அதுக்காக வாதாடுறது தான் எங்க வேலை.
ஐயோ ஏங்க, என் ஓரவத்திய கூப்பிட்டு அவளை உட்கார வச்சு பேசி அந்த பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வாங்கி கொடுங்க. அதுக்குதான் இங்க வந்திருக்கிறேன்.
ஏம்மா ஒரு நியாயம் வேணும். மூத்த மருமக அவங்களுக்கு தான் அதிகமான அமௌண்ட் போகும். நீங்க இளைய மருமக தானே, கொஞ்சம் கம்மியா தான் வாங்கிக்கணும்.
இந்த பார், வாயில நல்லா வந்துரும். மூத்த மருமக அஞ்சு சவரம், நான் ஐம்பது சவரம் போட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் இந்த பத்தாயிரம் ரூபாய் எனக்கு தான் வரணும்.
இருமா, இது எந்த செக்ஷன்ல வருது பாருங்க.
பாருங்களா, இங்க யாரு பிராக்டிஸ் பண்ண வந்தது, யாரு சீனியர் வக்கீலு, என்ன பாருகிறன்ற விளையாடியா நீ? உன்னை நான் கோர்ட்டு கூப்பிட்டு போக மாட்டேன்.
உங்க சண்டையை அப்புறம் வச்சுங்க, எனக்கு தீர்வு சொல்லுங்க.
தீர்வு தீர்ப்பு எல்லாம் ஜட்ஜி தான் சொல்லுவாங்க, இவர் சொல்ல மாட்டாரு.
நான் சொல்றேன்னு சொன்னேனா உங்ககிட்ட? நான் சொல்றேன்னு சொன்னேனா? இல்ல அவங்க தான் நான் சொல்றேன்னு எதிர்பார்த்து உட்காந்தாங்களா? நீயோ இதை ஒண்ணு கிளப்பி விடாத. இருமா, உன்னுடைய ஊதுவத்தி சி ஓரவத்தி ஓரவத்தி உடைய வீட்டுக்காரர், அதாவது உன் ஹஸ்பண்ட் உடைய அண்ணன், அவர் பேர்ல தான் வீட்டு பத்திரம் இருக்கா, இல்ல உங்க வீட்டுக்கார் பேர்ல வீட்டு பத்திரம் இருக்கா?
அவங்க ரெண்டு பேர் பேர்லயுமே இல்ல,
சுத்தம்.
என்ன ஒரு சீனியர் வக்கீலா இருந்துகிட்டு இப்படிலாம் கேள்வி கேட்கறீங்க? இப்ப நான் கேட்கறேன் பாருங்க, உங்க வீட்டு பத்திரம் மாமியார் பேர்ல இருக்கா மாமனார் பேர்ல இருக்கா?
ஹவுஸ் ஓனர் பேர்ல இருக்கு.
எது ஹவுஸ் ஓனர் பேர்ல இருக்கா? மாமனார் பேர்லயும் இல்ல, மாமியார் பேர்லயும் இல்ல, உன் புருஷன் பேர்லயும் இல்ல, உங்க புருஷனுடைய அண்ணன் பேர்லயும் இல்ல. அது யார் ஹவுஸ் ஓனரு?
தெரியலையே.
எது தெரியலையா சார்? கேஸ் ரொம்ப குழப்பமா இருக்கும் போலயே.
குழப்பமா இருந்தாலும் காமிச்சு கூடாது, தெரிஞ்ச மாதிரியே பேசணும். அப்ப அந்த ஹவுஸ் ஓனர் யாருமா?
நான் தான் சொன்னேனே எனக்கு தெரியாதுன்ட்டு.
ரொம்ப குழப்பமா இல்லை?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க குழப்பமா இருக்கிறத காமிச்சு கூடாதுன்னு, இப்ப குழப்பமா இருக்குன்றீங்க.
அதுக்காக கிளைண்ட் எதிர்க்கே என்ன அசிங்கப்படுத்துவியா?
என்ன சார் ரெண்டு பேருக்குள்ள பேசிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஏமா உங்க பேர்லயும் பத்திரம் இல்லைன்ற, ஹவுஸ் ஓனரும் யாரும் தெரியாதுன்ற, ஹவுஸ் ஓனரை யாருக்கு தெரியுமோ அவங்கள கூட்டுவா.
அந்த வீட்டு பீத்த மருமகளுக்கு தெரியும்.
சார் என்ன சொல்றாங்க நான் கண்டுபிடிச்சேன் சார். மூத்த மருமகள் தான் பீத்த மருமகன் சொல்றாங்க கோவத்துல.
எனக்கும் தெரியும், அவங்க டென்ஷன்ல ஒரு பதட்டத்துல அப்படி சொல்றாங்க தெரியும். மூத்த மருமகள் தான் பீத்த மருமகன்னு சொன்னாங்க. என்னமோ உனக்கு மட்டும் புரிஞ்ச மாதிரி நான் ஏதோ லூசு மாதிரி இருக்க மாதிரில பண்ற. ஏமா அவங்களையும் சேர்ந்து கூட்டின்னு வந்தா யார் பேர்ல இருக்கு, யாருக்கு பணம் அதிகமாக வரணும், ஏன் வரணும், நீங்க எத்தனை சவரன் போட்டீங்க, அவங்க எத்தனை சவரன் போட்டாங்க, அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, எத்தனை வருஷம் டிஃபரன்ஸு, இதெல்லாம் தெரிஞ்சு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். கூட்டின்னு வர முடியுமா?
எனக்கு என்ன பயம், அதை போய் கூட்டு வரேன். ஆனா ஒண்ணு, அந்த பத்தாயிரம் ரூபாய் எனக்கு தான் வாங்கி தரீங்க.
என்ன சார் பொண்ணு பக்கம் வந்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? கேஸ் என்னவோ அதை பத்தி பேசுங்க.
சார் நீங்க எதுவும் சொல்லாதீங்க, நான் சொல்றேன் சார். நான் மூத்த மருமக, இவங்க வந்து சின்ன மருமக. நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியை தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவருக்கு தெரியும்.
அப்படியா சார்? ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகை, செகண்ட் ஃப்ளோருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை.
இருமா, பத்தாயிரம் ரூபாய் வாடகை நீ வாங்கிட்டு இருக்க, அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இருக்க. பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு தர மாட்டேங்கிற, சரியா?
நான் மூத்த மருமக, நான் ஏன் இவங்களுக்கு தரணும்?
அதான் அவங்க ஐம்பது சவரம் போட்டு வந்தாங்களா, நீங்க அஞ்சு சவரம் தான் போட்டு வந்தீங்களாமே, அதனாலதான் தரணும்.
ஓ, இதெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டியா?
உண்மைதானே, மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு சவரம் ரூபாய்க்கு நூறு சவரம் வாங்கலாம் இப்போ.
ஏமா அன்னைக்கு ஒரு சவர நகை என்ன விலை, இன்னைக்கு ஒரு சவர நகை என்ன விலை? Note the point.
Note the பாயிண்டா? என்ன பார்த்து சொல்றியா? You are a junior, okay? நகையை பற்றியா பேசிட்டு இருக்கோம், ரெண்டு கேஸை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
இவங்க ரெண்டு பேரும் கேஸ் இல்ல சார், கிளைண்ட்.
தெரியுது, மூடு. ஓகேம்மா, இப்போ உங்களுக்கு அந்த அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தான் பிரச்சனை. நகையிலையோ யார் மூத்த மக யார் பீத்த மகெல்லாம் இப்போ தேவையில்லை. அதனால நான் கேட்குறேன், இப்போ யார் பேரில் பத்திரம் இருக்கு?
சார் இவங்க வீட்டுக்கார் பேர் மேலையும் இல்ல, இவங்க வீட்டுக்கார் பேர் மேலையும் இல்ல, மாமியார் பேர் மேலையும் இல்ல, மாமனார் பேர் மேலையும் இல்ல. அதைத்தான் அன்னைக்கே சொல்லிட்டாங்கல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, அன்னைக்கே சொல்லிட்டாங்க, எனக்கும் தெரியும். யார் பேர்ல இருக்குன்னு கேட்டேன்.
சார் நான் சொல்றேன் சார், ஹவுஸ் ஓனர் பேர்ல தான் இருக்கு சார்.
அததான் அப்பவே சொல்லிட்டேனே சார்.
சார் சார் இதுக்கு ஃபைல் எடுத்து தலையில அடிச்சுக்காதீங்க, அதைத்தான் அவங்க அப்பயே சொல்லிட்டாங்களே.
ஏம்மா இந்த ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் ஓனர்ன்றீங்களே, அந்த ஹவுஸ் ஓனர் யாரு? அவர் பேர்ல இருக்குன்றீங்களே, அவர் பேர் என்ன? தயவு செஞ்சு ரெண்டு பேர் சொன்னா எனக்கும் கொஞ்சம் புரியும்.
என்னமோ எடுத்ததுக்கெல்லாம் இவங்க தான் பீத்த மருமகள்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் தெரியும், கேளுங்க.
நான் ஹவுஸ் ஓனரை ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன்.
சார் கண்டுபிடிச்சேன் சார், இவங்க ரெண்டு பேர் தானே வாடகை வாங்குறாங்க, இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ஹவுஸ் ஓனரா இருக்கணும்.
ஏய், ஒரே குழப்பமா இருந்தா அவங்கள கேட்ட ஹவுஸ் ஓனர் தெரியலன்றாங்க. இன்னும் கண்டுபிடிச்சார்.
தான் அவங்க தான் ஹவுஸ் ஓனரே இல்லைன்றாங்க. ஏமா தயவு செஞ்சு யார் ஹவுஸ் ஓனரு, யார் பேர்ல வீடு இருக்கு, உங்களுக்கு புண்ணியமா போக சொல்லி தொலைங்கம்மா.
சார், பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை ஹவுஸ் ஓனர் எங்ககிட்ட வாடகை வாங்கிட்டு போயிருக்காரு சார்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட ஒரு தடவை வாங்கி போனாரா? இப்போ நீங்க ரெண்டு பேரும் வாங்குறீங்கன்றீங்க, இப்போ உங்ககிட்ட ஒருத்தன் வாங்கி போனான்றீங்க, பத்திரம் உங்க பேர்ல இல்லைன்றீங்க. சத்தியமா ரொம்ப குழப்பமா இருக்கு. ஏ உனக்கு ஏதாவது புரியுதா?
நீங்க தான் சீனியர் வக்கீல், உங்களுக்கு தான் புரியணும். உங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு சொல்லி தரணும்.
கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கோமாக்கு போயிடுவேன் போல இருக்கு. ஏம்மா நான் உங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணேனா? நான் ஏதாவது சொன்னேன்னா? நீ வந்த பாதி குழப்பிட்டு போன, நீ வந்த முழுசா குழப்பிட்டு இருக்க. இந்த கேஸும் ஒரு இழவும் புரியல. உனக்கு புண்ணியமாக போகுது. உனக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் நானே கொடுத்துட்றேன், கடன் வாங்கியோ இல்லை வட்டிக்கோ கொடுத்துட்றேன். சத்தியமாக இந்த குழப்பத்தை வந்து என்ன முதல்ல விடுவீங்க. யார் பேரில் இருக்கு, யார் அவர் சொன்னது, ஏன் உங்ககிட்ட அவன் வாடகை வாங்கினான், நீங்கள் இப்போ ஏன் வாடகை வாங்குறீங்க? ஒரு இழவு மேட்டர்னு புரியம்மா, அந்த இது சொல்றீங்களா?
அதுக்கே சார் டென்ஷன் ஆகுறீங்க? பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டு ஹவுஸ் ஓனர் ஒரு தடவை வாடகை வாங்கிட்டு ஃபாரின் போயிட்டாரு. அதோட திரும்பி வரவே இல்லை சார்.
எது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை வாடகை வாங்கி ஃபாரின் போய் செட்டில் ஆயிட்டாரா, திருப்பி வரலையா? அப்போ ஊட உங்களது இல்லை, அந்த ஆள் வரலன்ட்டு யாரையோ வாடகைக்கு விட்டு அந்த பணத்துக்கு ரெண்டு மருமகளும் அச்சுக்கிறீங்க. அதுல எங்க கிட்ட வந்து பத்தாயிரம் அவ வாங்கிக்கிறா, அஞ்சாயிரம் எனக்கு கொடுக்குறா, நீங்க தான் பத்தாயிரத்தை வாங்கி தரணும், நான் ஐம்பது சவரம் போட்டு வந்தேன், அவ அஞ்சு சவரம் தான் போட்டா. இதுக்கு நீ ஒரு விளக்கம், அஞ்சு சவரம் அந்த காலத்துல வாங்கியிருந்தா நூறு சவரம் வாங்கலான்ட்டு. இதுல இவர் இவர் ஜட்ஜு கிடையாது, வழக்கு சொல்ல மாட்டாரு, நீதி சொல்ல மாட்டாரு. ஏடா என்னடா கேஸ் இது?
சார் சார் நீங்க சூப்பர் சார். இவ்வளோ விவகாரத்தையும் ஒரே ஃப்ளோல சூப்பரா சொல்லி முடிச்சீங்க சார்.
எது ஃப்ளோவில் சொன்னா? டேய் நானே நெஞ்சு அடிச்சு போயிருக்கேன்டா. இந்த ரெண்டும் வந்துட்டு அதுங்க பணத்தை ஏப்பம் விட்டுட்டு இதுல பங்கு சரியா வரலன்ட்டு நம்ம கிட்ட கேக்குதே. இதுங்க நான் எதுல வச்சுக்குது? நான் பித்தளை மாத்திய பார்த்துருக்கேன், ஃப்ராடை பார்த்துருக்கேன், கேப் மாறிய பார்த்துருக்கேன், மொல்ல மாறிய பார்த்துருக்கேன். ஆனா அடுத்தவங்க வீட்டை போய் ஆட்டையை போட்டு அதுல வர வாடகை எடுத்து இந்த குண்டோதரியும் இந்த மண்டோதரியும் எடுத்து துண்ணு இருக்க, இதை நான் என்னன்னு சொல்ல. இதுல கேட்டு எனக்கு வாங்கி கொடுத்துடுங்க சார், நான் கொடுக்கவே மாட்டேன் சார். மரியாதை ரெண்டு பேரும் ஃபீஸை கொடுத்துட்டு போங்க.
என்னது பீஸா? பத்தாயிரம் பத்தாயிரமா வாங்கி முழுங்கினது அவ பீஸ் நான் தரணுமா?
நான் வாங்கி முழுங்குறத நீ பார்த்த. செப்டி டேங்க் லாரியை நாலு தடவை வச்சு எடுத்தேன். அப்புறம் தண்ணி மோட்டரை நான் தான் மூணு தடவை ரிப்பேர் பண்ணேன்.
சார் இவங்க என்ன சார் சொல்றாங்க புரியல.
புரியல?
எழுத்து முழுங்கினதை நீ பாத்தியா? நாலு தடவை செப்டிக் டேங்க் லாரி வச்சு எடுத்தேன். மூணு தடவை அதாவது வாட்டர் பைப் இருக்குல்ல, மோட்ரு ரிப்பேர் பண்ணேன். அதுக்கெல்லாம் செலவாச்சு இல்லை, அந்த காசுக்கு சரியா போச்சுன்னு அந்த அம்மா சொல்லாம சொல்றாங்க. இப்ப அந்த செலவும் இந்த அம்மா வாங்கின அஞ்சாயிரம் ரூபாவும் டேலி பண்ணா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வருமா? அதை தான் இவ்வளவு விளக்கமா விளக்கி சொன்னாங்க, விளக்குமாறு. புரியுதா?
இதுக்கு நம்ம என்ன சார் பண்ண போறோம்?
ரொம்ப சிம்பிள் தான். இந்த சைஸ்ல எலுமிச்சை தேடிப்போம், வாங்கு ரெண்டு கட் பண்ணி நடுமண்டியில நர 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 நரன்னு தேய்ச்சிட்டு இந்த தெரு முள்ளேருந்து அந்த தெரு நாலு தடவை ஓடும். அப்பதான் நமக்கு பைத்தியம் பிடிக்காம இருக்கும். ரெண்டு பைத்தியத்தை உள்ள அமிச்சிட்டு நம்மளை பைத்தியக்காரன் ஆகுதுங்க. சத்தியமா என்னால முடியல. ஏமா ஹவுஸ் ஓனரும் கிடையாது நீங்க. எவனோ துண்ண துட்டு சி எவனோ குத்த துட்டு வளருதுப்பா, எவனோ குத்த துட்டை முழுங்கிட்டு அதுல பங்கு சரியா வரல, பங்கு சரியா வரல. இதுல முன்னாடியே இந்த அம்மா வந்து பேசிட்டு சொன்னாங்க. ஏம்மா உனக்கு தெரியலன்னா எங்க ஓர வத்தி கூட்டு வர ஓர வத்தி இதை வந்தாங்க, வத்தி நல்லா பத்த வச்சு படுக்க வச்சுட்டாங்க நம்மளை. சத்தியமா உங்களுக்கு புண்ணியமா போகுது. ஒன்று அந்த வீடை இருக்கிற வீடை டெமாலிஷ் பண்ணிட்டு நீங்களே வீடு கட்டி இருந்துக்குங்க. என்ன மாதிரி எந்த வக்கீலும் போய் பார்க்காதீங்க. முடியல ஜூனியர், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று அனுப்பிச்சிடு, இல்லை என் கழுத்து மேலே காலை வச்சு என்னை கொன்னுடு, ரெண்டு இதுல என்ன ஒன்று பண்ணு. கிளம்புறீங்களா? குண்டோதரி மண்டோதரி.